Thalapathy விஜயின் கடைசி படம் தான் Jananayagan என்பதால் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. அரசியலில் விஜய் இறங்குவதால் அவருக்கு பல வழிகளில் குடைச்சல்கள் வருவதாக வெளிப்படையாகவே விஜய் பல மேடைகளில் கூறியிருந்தார். தமிழக வெற்றி கழகம் எனும் அரசியல் அமைப்பை விஜய் தொடங்கியுள்ளார். அவரது இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சியை பிடிப்பது என்பதுதான். இதற்காக இப்பொழுதே பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளையும் விஜய் மேற்கொண்டுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி, நாம் தமிழர் என மும்முனை போட்டி இருந்த நிலையில் தற்பொழுது தவெகவுடன் சேர்த்து நான்கு முனை போட்டி நிலவும். ஒரே தேர்தலில் முதல்வராக வேண்டும் என ஆசைப்படுவதாக பலரும் விமர்சனம் வைத்து வருகின்றனர். இவரது கடைசி படம் Jananayagan என அறிவித்துள்ளார். இந்த படத்திற்கு பிறகு முழு நேர அரசியலுக்கு வருவதாகவும் சொல்லியிருக்கிறார். இந்த படம் திமுகவுக்கு செக் வைக்கும் என்றும் இது தவெக மட்டுமல்லாமல் மற்ற கட்சி பிரச்சாரத்திற்கும் உதவும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் விஜயின் Jananayagan படத்திற்கு உதயநிதியால் பிரச்சனை வர இருப்பதாக சிலர் கூறி வருகின்றனர். சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, டி லீலா நடிப்பில் உருவாகி வரும் படம் பராசக்தி. இந்த படம் ரசிகர்களுக்கிடையே மிகுந்த எதிர்பார்ப்பில் உள்ள நிலையில் படத்தை டான் பிக்சர்ஸ் உடன் சேர்ந்து தயாரிக்கிறது உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் மூவிஸ். இந்த படத்தை இந்த வருடத்திற்குள் முடிக்காவிட்டாலும் பொங்கலுக்கு பிறகு ரிலீஸ் செய்யலாம் என சிவகார்த்திகேயன் கூறி வருகிறார். ஆனால் ரெட் ஜெயண்ட் நிறுவனமோ படத்தை விஜயின் Jananayagan படத்துடன் மோத வைக்கும் குறியில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதை அறிந்த சிவகார்த்திகேயன் Jananayagan ரிலீஸ் ஆன பின்பு இந்த படத்தை வெளியிட கூறியதாகவும், ஆனால் ஜனநாயகனோடு ரிலீஸ் செய்யவே ரெட் ஜெயண்ட் விரும்புவதாக கூறப்படுகிறது. சிவகார்த்திகேயனால் எதுவும் செய்ய முடியவில்லையா? ஏற்கனவே டான் பிக்சர்ஸ், ரெட் ஜெயண்ட் இணைந்து வெற்றி படங்களை குவித்து வருகிறது.